திருப்பத்தூரில் நடிகர் விஜயும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக உடல் மாற்றுத்திறனாளி பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் நேற்று மதிய உணவு வழங்கினர். முன்னதாக மாற்றுத்திறனாளிகள் நலப்பள்ளிக்கு சென்று அங்குள்ள மாணவ மாணவிகளுக்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு உணவுகள் வழங்கினர். உணவுகள் வழங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தினரை மாணவர்கள் வாழ்த்தினர். தொடர்ந்து திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள மருதுபாண்டியர்கள் நினைவு தூணிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த அக்கட்சியினர் நூற்றுக்கணக்கானோருக்கு மதிய உணவு வழங்கி விஜயின் பிறந்தநாளை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஜோசப் தங்கராஜ், மாவட்ட இளைஞரணி தலைவர் திலீப்குமார் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அகமுடையார் உறவின் முறை சார்பாக பொருளாளர் சேகர், துணைத் தலைவர்கள் MP Subramanian, Machakalai Maruthupandiyar வாரிசுதாரர் ராமசாமி ஆகியோர் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை வரவேற்று பொன்னாடை அணிவித்தனர். அகமுடையார் உறவின் முறை உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினரை அழைத்து மதிய உணவு வழங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தினர் அரசியல் களத்தில் புது வியூகங்களை இப்பகுதியில் செயல்பட்டு வருவதாக பலராலும் பேசப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடு மாவட்ட இளைஞரணி துரை ராஜாராம் செய்திருந்தார். திருப்பத்தூரில் நடிகர் விஜயும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக உடல் மாற்றுத்திறனாளி பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் நேற்று மதிய உணவு வழங்கினர். முன்னதாக மாற்றுத்திறனாளிகள் நலப்பள்ளிக்கு சென்று அங்குள்ள மாணவ மாணவிகளுக்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு உணவுகள் வழங்கினர். உணவுகள் வழங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தினரை மாணவர்கள் வாழ்த்தினர். தொடர்ந்து திருப்பத்தூர் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள மருதுபாண்டியர்கள் நினைவு தூணிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த அக்கட்சியினர் நூற்றுக்கணக்கானோருக்கு மதிய உணவு வழங்கி விஜயின் பிறந்தநாளை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஜோசப் தங்கராஜ், மாவட்ட இளைஞரணி தலைவர் திலீப்குமார் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அகமுடையார் உறவின் முறை சார்பாக பொருளாளர் சேகர், துணைத் தலைவர்கள் MP Subramanian, Machakalai Maruthupandiyar வாரிசுதாரர் ராமசாமி ஆகியோர் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை வரவேற்று பொன்னாடை அணிவித்தனர். அகமுடையார் உறவின் முறை உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினரை அழைத்து மதிய உணவு வழங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தினர் அரசியல் களத்தில் புது வியூகங்களை இப்பகுதியில் செயல்பட்டு வருவதாக பலராலும் பேசப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடு மாவட்ட இளைஞரணி துரை ராஜாராம் செய்திருந்தார்.